அரசம்பட்டு கிராமத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவரும் நடிகருமான மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா. kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் அரசம்பட்டு கிராமத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவரும் நடிகருமான மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அரசம்பட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் கிளை செயலாளர் மணிவேல், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் டி முருகன் உட்பட மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளை மேலதாளத்துடன் வரவேற்றனர். இந்த பிறந்தநாள் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட பொதுக்குழு சுதாகர், மாவட்ட தொண்டரணி துணை செயலாளர் சத்தியமூர்த்தி, ஒன்றிய பொருளாளர் தண்டபாணி சுரேஷ், ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் மகாராஜா மற்றும் அரசம்பட்டு கிளை உறுப்பினர்கள் ராஜா, கிருபாகரன், கோவிந்தன், சிகாமணி, ராஜமாணிக்கம், மகளிரணி வெண்ணிலா, சிந்தாமணி, குள்ளம்மாள், கேப்டன் தென்னரசு என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.